பிக்பாக்கெட் அடிக்கிறவங்களை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆளே இல்லை, ஒரு 4-5 பேர் தான் இருக்காங்க, 2-3 கடை இருக்குது. திடீர்னு பார்த்தா ஒரு 5-6 பேர் வந்து ஒரு நம்மளை சுற்றி ஒரு செயற்கையான ஒரு கூட்டத்தை உருவாக்குறாங்க. ஒரு க்ரௌடை உருவாக்குற மாதிரி நம்மளை வந்து ஒருத்தர் இடிக்கிறது, தள்ளுறது அப்படிங்கிற மாதிரி உருவாக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தான் நிறைய வீடியோலாம் பார்த்துருக்கோமே, ஆகா நம்மளை ஏதோ பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக நான் பர்ஸில் கையை வைக்கிறேன். பார்த்தா ஒருத்தர் பர்ஸை பிடிச்சி இழுக்கிறார். நான் பர்ஸை பிடிச்சி இழுத்தோடனே ஆகா உஷாராயிட்டான்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த பர்ஸை எடுத்துகிட்டு போனாலும் ஒன்றும் இல்லை, அதில் ஒன்றுமே இல்லை. என்ன இந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு தேவைன்னா அந்த Aadhaar card xerox, PAN card xerox இதுதான் இருக்கும். வேறு ஒன்று வேறு என்ன இருக்க போகுது. என்ன இதெல்லாம் தொலைஞ்சா வாங்க முடியாது. பேங்க்கில் போய் எப்பா அந்த மாதிரி கார்டெல்லாம் தொலைஞ்சு போச்சு தாப்பா அப்படின்னா அவன் என்ன தெரியுமா நினைப்பான், ஆமாம் ஏற்கனவே கோடிக்கணக்கில் கொட்டிட்டேன், இப்போ திரும்ப வேறு கொட்ட போறியா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அதுக்கு தான் பெரிய பிரச்சனை. அதனால் அதெல்லாம் நம்ம தொலைச்சிட வாங்க முடியாதுங்கிற பிரச்சனை தான், மற்றபடி வேறு ஒரு பிரச்சனை இல்லை. அதனால் ஜென்ஸ் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் அதே டயத்தில் க்ரௌடாக இருக்க இடத்துல வந்து ரொம்ப கூட்டமாகவே இருக்குது, அந்த இடத்துல பிக் பாக்கெட் அடிக்கிறதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த பிக் பாக்கெட் அடிக்கிறவன் ரொம்ப அதில் தான் கவனமாக இருப்பான். அதனால் அந்த இடத்துலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு திருடன் வந்து ஒரு தடவை முடிவு பண்ணிட்டான், திருடன்னு முடிவு பண்ணிட்டானாவே அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவன் அதில் ஃபுல் ஃபோர்ஸாக இருப்பான். நம்ம வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல கவனமாக இருப்போம். பொருள் வாங்குறதோ, இந்த ரோட்டோரத்தில் ஏதாவது பொருள் வாங்குறது, இல்லை கடையில் ஏதாவது பொருள் வாங்குறதுல ரொம்ப கவனமாக இருப்போம். அப்போ நம்மளை வந்து வேறு மாதிரி டைவர்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய பர்ஸு இல்லை மொபைலே திருடிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம வீட்டை விட்டு வெளில போகும்போது நம்ம என்னென்ன கொண்டு போகிறோம், பர்ஸு கொண்டு போகிறோம், மொபைல் கொண்டு போகிறோம், ரொம்ப ஷார்ட்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக இந்த சைடு நகை, அந்த சைடு பணம் அப்படின்னு நிறையா கொண்டு போயிட்டு இருந்தேன்னா எது எதுக்கு என்ன வச்சுருக்கோங்கிற ஞாபகமே இல்லாமல் போயிடும். ரொம்ப சிம்பிளாக ஒரு இடம் ரெண்டு இடம், அதாவது பர்ஸும் ஒரு மொபைல் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகிறீங்கனாலும் ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம வந்து ஒரு டைவெர்ட் ஆகிட்டு நம்மளை டைவெர்ட் பண்ணிவிட்டு குழந்தைங்களை கடத்தக்கூடிய சூழ்நிலையும் சில இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குது. அதனால் நம்மளை டைவெர்ட் பண்ணும்போதும் நம்ம குழந்தைங்க கையில் நம்ம கையில் பிடிச்சிக்கணும். ஏன்னா இது மறதிங்கிறது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக டைவெர்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்க. அதனால் பர்ஸாக இருக்கட்டும், நம்ம வெளியில் கூட்டிகிட்டு போகிற குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை நான் நகை போட்டிருக்கீங்கனாலும் ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைனா பைக்கில் வந்து திருடுற சம்பவங்கள்லாம் நடக்குது. அதனால் கழுத்தை ரொம்ப அதிகமான நகைகளை வெளியில் போட்டுட்டு போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கழுத்துலேருந்து வயிறு வரையுமே தொங்குற மாதிரி நகைகள் போட்டு போகிறாங்க. அதெல்லாம் பெரிய ஆபத்தில் கூட முடியும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. சில லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பர்ஸை வந்து அந்த காய்கறி கூட மேலேயே வச்சுட்டு போவாங்க. ரொம்ப க்ரௌடான இடத்துல ரொம்ப அசால்ட்டாக அப்படி வச்சுட்டு போவாங்க. அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான விஷயங்கள். ஈஸியாக டைவர்ட் பண்ணிட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. திருடன் ஒருத்தன் முடிவு பண்ணிட்டானாவே அந்த இடத்த வந்து நம்ம அந்த இடத்துலேருந்து நம்மளே கையில் கொடுத்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஆகி போயிடும். அதேமாதிரி வீட்டை சுற்றி நிறையா சிசிடிவி கேமரா வைக்கிறதுலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா சிசிடிவி கேமராங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அது நிறைய பேருக்கு அது எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குன்னு தெரியல. சிசிடிவி கேமராங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் எனக்கு தெரிஞ்சு. இன்றைக்கெலாம் நான் நிறையா லைவ் வீடியோஸ் பார்க்குற மாதிரிலாம் இருக்குது. நம்ம எதை வெளியில் போயிட்டோன்னா கூட நம்ம வீட்டிலேருந்து என்ன நடக்குது, அலாரம் செட் பண்ணுற மாதிரி, யாராச்சும் நபர் எதுவும் உள்ளே வந்தால் கூட அலாரம் அடிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இப்படி தான் நம்ம திருட்டை வந்து நம்ம தவிர்க்க முடிகிற அளவுக்கு இருக்குது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்து பண்ணுறது ரொம்ப நல்லதான விஷயம்.